இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற வேர்க்கடலை சட்னி தான் பார்க்க போகிறோம். நான் வேர்க்கடலையை வறுத்து தோல் நீக்கி வச்சுருக்கேன். இப்போ வேர்க்கடலை சட்னிக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தோம்னா, 100 கிராம் வேர்க்கடலை, 4-5 பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற பட்டை மிளகா, கொஞ்சம் புளி, இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம என்ன செய்யலாம், மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ கொஞ்சம் உப்பு, உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. அதோட கொஞ்சம் டம்ளரில் தண்ணி ஊற்றி நம்ம இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னிக்கு தேவையான தாளிப்பை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ தாளிப்புக்கு நம்ம ரெடி பண்ணிக்கிறலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறலாம். இப்போ தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிச்சதை கொட்டிடலாம். பாருங்கள், சட்னி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லி தோசைக்கு எதுக்குனாலும் வச்சு நம்ம சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.